ஹலோ மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற அந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம்ம தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி பரிசு தொகை வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இன்று முதல் வழங்கப்படும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வருகிற அந்த தீபாவளி பண்டிகை, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் வந்து தரப்போவதாக ஒரு சூப்பரான ஒரு தகவலானது வந்து வெளியாக இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும் சொல்லி வந்து கேட்டிங்கன்னா, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக வந்து இருக்கும், சரிங்களா? அதாவது அனைத்து இந்த ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த ரூபாய் இரண்டாயிரம் வந்து கிடைக்கப் போவதாக ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பானது இப்போ வந்து வெளியாகி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதாவது ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் ஆயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து கொடுத்துட்டு வருவாங்க. எடப்பாடி ஆட்சி காலத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ரொக்க பணமாக நம்ம தமிழக மக்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதனை தொடர்ந்து ஒவ்வொரு பண்டிகையை முன்னிட்டு நம்ம தமிழக அரசு, சரிங்களா, வருகிற அந்த பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இலவச வேட்டி சேலைகள் ப்ளஸ் மளிகை ஜாமான் பொருட்கள், கரும்பு அண்டு ரொக்க பணம் வந்து தருவது வழக்கம். இந்த ஆண்டு இந்த தீபாவளிக்கே இது வந்து பார்த்திங்கன்னா தரப்போவதாக ஒரு சூப்பரான ஒரு தகவலானது கசிந்து கொண்டு வருகிறது. அதாவது இந்த வருகின்ற அந்த சட்டமன்ற தேர்தல், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா நிலவு கொண்டு போகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை தீபாவளி பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் தருவதாக ஒரு தகவலானது இப்போ வந்து கசிந்து கொண்டு போயிருக்கிறது. ஸோ அதாவது இப்போ இதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, சரிங்களா, அதாவது இந்த ரூபாய் இரண்டாயிரம் வந்து இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து இன்று வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது நிறைய அமைச்சர்கள் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இன்று மிக முக்கிய ஆலோசனை வந்து இப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆலோசனை முடிந்த பிறகு இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகும் சொல்லி ஒரு தகவலானது கசிந்து கொண்டு வருகிறது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். எப்போ வேண்டுமானாலும் இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு அறிவிப்பு வெளியாகலாம். அப்படி வெளியாகிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.